முத்தம்மாள் கோட்டைன்னு ஒரு ஊர் இருக்க. ஏன்னா ஒருத்த நாட்டுக்கு போகிற உள்ள முத்தம்மாள் கோட்டைன்னு ஒரு பெரிய பூட்டு போட்டு தொங்குண்டா, சரபோஜி மன்னரால் அடைக்கப்பட்ட இடம். சரித்திரத்தில் இருக்குடா தம்பி. என்னப்பா வேணும்?
பையனுக்கு ரெண்டு மாதத்துல படி படிப்பு முடியுது சாமி.
படிப்பு முடியுது,
பையன் என் விருப்பத்துப்படி கல்யாணம் பண்ண ஒத்துக்கணும்.
அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கு. இப்போ என்ன பண்ணுறது? அவன் இஷ்டத்துக்கு கல்யாணம் நடத்துறது நீ ஏன் ஏற்றுக்கிட மாட்டுக்க?
அவங்க பொண்ணு உங்களுக்கு பார்த்து வச்சுருக்கீங்களா? வந்து டாக்டரில் வேறு பொண்ணா நல்ல பொண்ணு சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி அமைஞ்சா தேவையில்ல.
சரி சரி, அப்படி முடிச்சு தரேன், கவலைப்படாத.
ஒய்ஃபு என் பேச்சு கே சரி சாமி.
பௌர்ணமிக்கு சரக்கு வாங்கிட்டு வா போ.
ஒய்ஃபு என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க.
பிடிச்சி.
அவங்க அப்பா சொல்லிக்கிட்டு ஏதாவது சொல்லிக்கிட்டு பிரச்சனை பண்ணி ஒய்ஃபோட அப்பா வந்து பிரச்சனை பக்கத்தில் அது பத்து வருஷமா பதினோரு வருஷமா இருக்கு சாமி.
யார் அது? இத்தனை வயசுலையும் இந்த பிரச்சனை நடக்கா? ஆடாடா ஆடாடா ஆடாடா. கண்ணை மூடி அவன் மனதை பார்க்குறேன். இந்தா மடக்கி தரேன், எல்லாரும் உன் சொல்ல கேட்பாங்க. போ, சரக்கு மட்டும் கொண்டு வந்துருப்பா.
சரி சார். பௌர்ணமி என்னைக்கு?
ஆமாம், ஃபுல் கொண்டு வா.
சரி.
இன்ஜெக்ஷன் பாட்டிலில் கிடையாது, ஃபுல் பாட்டில். கால் வந்துட்டு வரலாம். ஓங்காரநாதம் காமாட்சி அம்மாளே வாவ், காமாட்சி அம்மாளே வாவ். ஏக்கா, காமாட்சின்னு ஒரு ஆத்தா வரலாவ யாருக்கா?
குலதெய்வம் குலதெய்வம் குலதெய்வத்தை தான் கேட்கணும்.
கா ஆ காமாட்சி அம்மாள் அவள் தான் வாரா. அந்த காலத்தில் கிடாயெல்லாம் வெட்டியிருக்காங்க அந்த சாமிக்கு. புரியுதா உங்களுக்கு? வீரனார் ஒரு தெய்வம், காமாட்சி ஒரு தெய்வம். வேறு என்ன வேணும் உனக்கு?
மகனுக்கு கல்யாணம் பண்ற கிழவன்.
மகனுக்கு கல்யாணம் பண்ணுற கௌரவத்தை விட லவ் பண்ணுற கரகம் தான் ரொம்ப இருக்குது. பண்ணால் பண்ணிட்டு போகிறான் பே. இப்போ என்ன வீட்டு பற்றி கூட்டு வந்தால் சேர்த்துக்கிடுவோம். கால் வந்துட்டு வா. அவனுடைய ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கான். அதனால் அவன் சுகபோகியாக இருப்பான். ஆள்கள்கிட்ட இனிக்க இனிக்க பேசி எல்லாரையும் மயக்கிடுவான்.
இந்த பிள்ளைக்கு வந்து ஆபரேஷன்
இந்த அப்படி நேற்றே அவன் சப்ஜெக்ட் முடிஞ்சு போச்சு, நீ தோண்டக்கூடாது. உன் பிள்ளைக்கு நல்ல வழியை தரேன், போய்ட்டு வா. இந்தா இந்தாம்மா, போய்ட்டு வா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சுரண்டை. Tenkasi எங்க?
Housing board எனக்கு அவ்வளவுக்கு தெரியாதோ. இப்போ சுரண்ட வேறு ஹவுசிங் போர்டுன்னு தெரியாத மாவாட்டமா? எங்க வார வார கூப்பிட்றேன். பிலமான பொம்பளைங்க நாலு பேர் வேண்டும். ஒரு பிலமான பொம்பளைங்க நாலு பேர் வேண்டும். பிலமான பொம்பளைங்க நாலு பேர் வேண்டும். வணக்கக்கா, சோமா இருக்கியா? அண்ணாச்சி நீங்கள் தூர போங்க.
இல்ல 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 கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் முன்னாடி நவுந்து உட்காருங்க. நான் கூட்டு போறேன். நீங்க படு படுத்தாதான் நான் கூட்டு போக முடியும். கொஞ்சம் இருங்க, இருங்க, அவங்களே வருவாங்க. இது அப்பா கிட்ட கொடுத்துருவா. சரி இந்தாங்க அப்பா வச்சுக்கோங்க. இங்க பாருங்க, இப்ப திருச்செந்தூர் போகணும்ல, இதையும் கொடுங்க. இப்ப படுத்தீங்கன்னா இப்ப நம்ம திருச்செந்தூர் போகலாம்.
கிடதள்ளி கிடதள்ளி கிடதள்ளி. உன் பேர் என்ன பேருமா? குடி வலிக்காது.
வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, அருள்வாக்கு சித்தர் ஐயப்ப சாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, சாய்ந்த கொண்டைக்காரர் கருப்பசாமிக்கு, வீச்சர்வகாரர் கருப்பசாமிக்கு, வெள்ளை குதிரைக்காரர் கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு, புளியரை கருப்பசாமிக்கு.
எல்லாரும் விட்டுரு, எல்லாரும் விட்டுருங்க. துடைக்காத, கொஞ்சம் அங்கிட்டு இழுத்து கம்பியில் சாத்தி வைங்க.
கம்பியில் உட்கார சாமி சாமி எதிர்த்தாப்புல வைங்க.
Tenkasi வாங்க. அவள் அப்படி உட்காரட்டும், நீங்கள் வாட்டும் உட்காருங்க அண்ணாச்சி. Tenkasi வாமா. புளியங்குடின்னு கூப்பிடும்போது நீ வாமா. Tenkasi வாமா. என்னக்கா சோமா இருக்கிய? ஒரு முத்தாரத்தில் முப்பது முத்துக்கள் சேர்த்து வைத்திருந்தேன். சொந்த ஊர் Tenkasi இல்லையாமலா?
பிறந்த ஊர் இளஞ்சி கட்டி கொடுத்தது வல்லம்.
அப்படியா?
இருக்கிறது Tenkasi.
Tenkasi. எவ்வளோ பெரிய பொய்யை என்கிட்ட லாஸ்ட்டாக லேசாக சொல்லிட்டியே. சுலமான சாமி வாராரே உங்களுக்கு உண்டா?
ஆமாம், வளர்ச்சி வீட்டு பின்னாடி உண்டு.
அவருக்கு கிடாய் வெட்டுற பழக்கம் உண்டா?
இல்லை,
ஏன் இல்லை?
பையன் பிறந்த வீட்டுக்குள்ள சேவை தச்சு வச்சிருக்கேன்.
ம், அதுக்கு பிறகு செய்யலை.
ஆனால் ஊரை விட்டே வந்துட்டேன். வந்து பத்து வருஷம்.
இப்போ உன்னுடைய கட்டுமனைக்குள்ளே போய் பார்த்தேன், வருமானத்துக்குரிய வழிகள்லாம் தடையாக இருக்குது. கொஞ்சம் கடன்பட்டு வேதனை இருக்குது. உன் வாழ்க்கையில் சில மன அமைதி குறைவும் பிரிவு பிரச்சனையும் வந்து தோன்றிருக்கு. அதுக்கு சில பேர்கள் இடைஞ்சல் பண்ணுறாங்கங்கிற விவரம் உன் உள்ளத்தில் இருக்குது. அதை சரி பண்ணிட்டா நான் சரியாயிருவேங்கிறது கேட்க வந்திருக்கிற. காலில் விழுந்துட்டு வா.
ஐயா, அவ புருஷன் ரெண்டு மாசம் ஆச்சு, வரவும் இல்லை, ஃபோன் போடவும் இல்லை.
இப்போ நான் இங்கிலீஷில் தானே பேசினேன். இப்போ வாங்க பக்கத்தில்.
இல்லை, பிள்ளைக்கு ஃபீஸும் கட்டலை, ஒன்றும் செய்யலை. வரமாட்டான். இன்னொரு குடும்பத்தை பார்த்துட்டு வரமாட்டாங்க ஐயா.
அது அடுத்த குடும்பத்தை பார்க்குறது தியாகம் தானே. என்னப்பா
இன்னொரு பிள்ளைய சேர்த்து வச்சுக்கிட்டு வரமாட்டாங்க.
கட்டிக்காரன், உன் பேர் என்னத்தா?
ஜோதி.
ஜோதி.
யாரு பரமாக்கல்யாணம்.
கண்ணமுடு, பேச்சை குறைங்க முதல்ல. கண்ணமுடு முதல்ல. அந்த எருமை மாட்டை பார்க்கட்டும் நான். இந்தா, உன்னை தேடி வருவான், உன் பிள்ளைக்கு வரவு செலவு பார்ப்பான். மூணு முறை என்னை பார்க்கவா, பௌர்ணமிக்கு வந்துரு, போயிட்டு வா. கருப்பசாமிக்கு இந்தா பணம் கிடைக்கும் போ. அதே Tenkasi எல்லை. Tenkasi எல்லைன்னு சொன்னால் சாம்பற்ற யார் இருக்குல்ல, சாம்பற்ற சாம்பர் உடகரை, சாம்பர் உடகரை இல்லை, சாம்பற்ற இல்லையே, அதானே பார்த்தேன். ஆய்க்குடி வரலாம். வரேன், கூப்பிட்றேன் இருங்க. என்னப்பா வேணும்? ஆ, புரியல.
யாரோ ஏவது ஏவதி செஞ்சுருக்காங்க.
உன் பேர் என்ன?
இசக்கியம்மா.
என்ன செய்து உனக்கு இப்போ?
நைட்டு தூங்க முடியல. தூங்குனா அமுக்குற மாதிரி.
அங்கே தள்ளிடு நீ.
கால் வந்துட்டு வா. அதில் கொஞ்சம் தண்ணி எடுத்து ஊற்றுங்க. ஒரு பாட்டில் உடச்சி கொடுப்பாயே. ஒருத்தன் வசியம் பண்ணின வேலையை பண்ணியிருக்கிறானடா. அதில் இவன் மனநிலைகளும் பாதிக்கப்பட்டு ஒரு ஆவி வீட்டுக்குள்ளே ஓடுது. இரவில் படுத்திருக்கும் பொழுது கூடவே இருக்கிறத மாதிரி தெரியும். திடீர்னு மண்டையை பிடிச்சி இழுக்கும். எந்திக்கும் பொழுது தலையை தூக்க முடியாது. இடுப்பெல்லாம் உளைச்சல் கொடுக்கும். நடக்கா கால் வந்துட்டு வா. அந்த தீய சக்தியை நீக்கி தெளிவு பண்ணி தாரேன். இந்த கனி இன்னைக்கு வீட்டில் வச்சு தூங்கு, பௌர்ணமிக்கு வா, வெற்றி ஆகி தாரேன். இந்தாப்பா, அடுத்து பேசுவோம். தண்ணி திரு இலஞ்சி குமரா என்று திருநீர் அணிபவர்க்கு தீவினை யாவும் ஆளும் என்று திருப்புகழில் எழுதிவிட்டான். இளஞ்சி குமாரகாவிலுக்கு போயிருக்கியா நீ?
எப்பவும் போவேன்.
அந்த குமாரகோயிலில் ஒன்று எழுதி போட்டிருக்கு, திரு இளஞ்சி குமரா என்று திருநீர் அணிபவர்க்கு தீவினை யாவும் ஆளும் அப்படின்னு எழுதி போட்டிருக்கு. படித்து பார்த்துருக்கியா நீ? அங்கே இருக்கக்கூடிய சாமி பேர் என்ன? சிவன் பேர்.
இப்போ சிவன் பேர் வந்து ஒரு நம்ம அகஸ்தியர் அருளப்பட்ட
கதை வைக்கக்கூடாது, சாமி பேரை மட்டும் சொல்லு. இருவால் உலக நாதர்.
இருவல்கேஸ்வரர் சுவாமி,
பாத்தியா? அங்கே இருக்க முருகப்பெருமான் பேர் என்ன பேர் பாத்தியா?
வரதராஜ பெருமாள்,
எம்பெருமான் பெருமாள் தாய்மாமனுடைய பேரை தனக்கு சூட்டி கொண்டான்.
வரதராஜ பெருமாள் போடுங்க சார்.
ஆமாம், தாய்மாமனுடைய பேர் தனக்கு சூட்டி கொண்டார்.
ஆமாம்,
முதல்ல அது பெருமாள் கோயில் தான், அதுக்கு பிறகு தான் அது குமார கோயிலாக மாறிச்சு. அதனால் அது ரிஜிஸ்டரில் அது வரதராஜ பெருமாள் என்றே இருக்கிறது. இன்றைக்கி வரை அந்த பேரை என்ன செய்ய முடியல.
மாற்றம்
Tenkasi மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தில் முருகப்பெருமான் விஸ்வரூபத்தில் இருக்காருன்னா அது திரு இளஞ்சில தான்.
திருவஞ்ச பெருமாள்
தலைக்கோபுரத்தில் பார்த்துருக்கியா? சாமி விஸ்வரூபத்தோடு இருப்பார் இருப்பார்.
பத்து தலையோடு இருப்பார்.
இப்போ உனக்கு என்னப்பா வேணும்?
குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, எங்கே போனாலும் இடைஞ்சல் தான், அமைஞ்சு தான் வீட்டில் இருந்து பிரிஞ்சு தான் இருக்கும்.
மனைவி எங்கே இருக்கா? அப்படியா? வேற இன்னொருத்தி இருந்தாலும் அவள் எங்கடா இருக்கா?
வேற
சரி, உன் குடும்பத்தை சேர்த்து வைக்கிறேன். என்ன கடன் பட்டதை மீக்கி வருமானத்தை வழிவகுத்து தாரேன். மூணு முறை என்னை பார்க்கவா. கர்மசாமிக்கு புளியங்குடி, புளியங்குடி கால் ஒன்று வரலாம்.
உன்னுடைய நகையை போய் பார்த்தேன், அது உங்களுடைய வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. இன்னும் ஒரு மூன்று முறை நீ தேடி என்னை பார்க்க வரும்பொழுது அதுக்கு முழுமையான விடை கிடைக்கும். சந்தேகத்துக்குரிய நபர்கள் யாரையும் நினைக்க வேண்டிய அவசியமில்லை. உன் கையில் கிடைக்கிறதுக்கு வழிவகுத்து தாரேன். கால் வந்துட்டு வா. இந்தா மகளே, வருக. இந்தா வந்து சேரும். இப்படி இந்த அம்மா அங்கே கூட்டுவாங்க. இது மலையாரி. இங்கே வாக்கா, இங்கே வா, இங்கே உட்காரு. உன் பேர் என்ன?
என் பேரு ராஜேஸ்வரி.
உண்மையான பேர்? அக்கா. உங்கள் வீட்டுக்காரர் பேர் என்னக்கா?
என் பேரு பூலுடையார்.
பொருளுடையார் சாஸ்தா. இது யார் இந்த அக்கா?
அது எங்க சேயாத்தா.
வெரி குட், என் செல்லம் நல்லா பேசுதாள. இந்த கனி என்னைக்கு தலை பக்கத்தில் வச்சு தூங்கு, உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. இன்னையிலேருந்து எல்லாம் நீக்கியாச்சு, தைரியமாயிரு. இந்தாங்க,
என் சொத்து என்னைக்கு கிடைக்கும்?
நீ குணமாகி எதிர்த்துருவேன், சொத்தும் நான் வாங்கி தந்துடுவேன். ஏன்னா ஒரு மாதத்துக்குள்ளே எல்லாம் நடக்கும்.
என்னோட பொன்வழி சொத்து.
ஆ கிடச்சிரும், தைரியமாயிரு. என்ன இந்தா இந்த பணத்தை வீட்டில் கொண்டு வச்சேன்னா சொத்து உனக்கு தானாக வந்துடும். போ. நாளைக்கு ஒரு மணிக்கு வரணும், இவங்களை கூட்டிகிட்டு வரணும். எஸ் போயிட்டா. கருப்பசாமிக்கு தூத்துக்குடி, தூத்துக்குடி
தூத்துக்குடி வாங்க, தூத்துக்குடி
இருங்க இருங்க வாரேன். அப்படி ஒரு உத்தரவு தான் இருந்துச்சு, அதான் பொறுமையாக இருங்க. அடுத்து கூப்பிடுதான்னு பார்ப்போம். அங்கே உட்காருங்க.
உட்காருங்கம்மா, உட்காரம்மா, ஏம்மா உட்காருங்க. தூத்துக்குடி கூப்பிட்டுருக்கு, தூத்துக்குடி கொண்டு வாங்க, மிச்சம் எல்லாம் உட்காருங்கம்மா,
பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? மகனை பற்றி. அக்கா வா, சுகமாக இருக்கிய? நீங்கள் தூத்துக்குடியிலேருந்து மார்த்தாண்டத்தில் இருக்கிறீள், கால் வந்துட்டு வாங்கோ, பக்கத்தில் வா அப்படின்னு இருக்கோ. காய்ச்சி பூச்சி கிச்சு. என்ன வேணும் உங்களுக்கு?
அமைதியா இருங்க.
பையனை
உன் பையனை ஒருத்தர்கிட்ட மாட்டிக்கிட்டான், திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? உன் இடத்தையும். ஆ
கூட்டுக்காரங்கிட்ட தான் சேர்ந்தேன். வயசு சின்ன வயசு.
ஆமாம்மா, எனக்கு தெரியும். கெட்ட பழக்கங்களை உருவாக்கி மனசை அடிக்ட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. அதுலேருந்து உன் பிள்ளையை மீட்டி தாரேன், உனக்கு இடத்துக்கும் வழிவகுத்து செட் பண்ணி தாரேன். இந்த அப்படி எல்லாம் வெற்றியாக நடக்கும். சந்தோஷமா வா. சுரண்டாச்சு ஊருக்கு போகலாம். தூத்துக்குடி கால் வந்துட்டு வா. என்னெல்லாம் கொண்டு இருக்கு?
முட்டை இருக்கு.
இங்கே வைங்க.
பிறகு பெரிய கோயிலுக்கு கொண்டு வரணும். என்ன செய்யணும் பையனுக்கு?
மகனுக்கு ஒரு வேலை கிடைக்கணுங்க.
ஏர்போர்ட்டில் வேலை வாங்கி கொடுத்துருவோமா? படிச்சிருக்கானா? என்ன படிச்சிருக்கான்?
மூணு வருஷம் இங்கிலீஷ் பிஏ.
இப்போ அந்த கான்ட்ராக்டில் தான் கிடைக்கும், டெம்பரவரியாக தான் இருக்கும். என்ன செய்கிறது? இந்தா இந்த வருத்தம் அவனுக்கு அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை தாரேன், வெற்றி உண்டு.
நல்ல சரி ஐயா. வீடு கட்டணுங்க, நல்ல ஒரு வீடு.
இந்தாக்கா வீடு கட்டுறதுக்கு வழிவகுத்துக்கா. பக்கத்தில் மணிக்கட்டி மாடம்னு ஒரு மாடம் வரானே, எங்கே இருக்கான்?
முனியாண்டி ஐயா.
எந்த ஊர் உங்களுக்கு?
எங்களுக்கு மாதுளப்பழம்.
தூத்துக்குடி மாதலாபுரம். சுலமானசாமி வாய்க்காக்கரையில் இருக்கார, வயக்காட்டுக்குள்ளே. சரி நீ போயிட்டு வா. கருப்பசாமிக்கு மகன் வாழ்க்கையை பற்றி கேட்க வந்தது யார்? அண்ணன் வாங்க. எந்த ஊர்? வாம்மா வா, பெண்ணடியாள் வா. வரட்டும், நீங்கள் இருங்க, அவங்க வரட்டும். முதல்ல கால் வந்துட்டு வாங்க. யார் இது? வாழ்க. வியாபார ஸ்தாபனம் யாரும் வச்சுருக்கீங்களா? தூத்துக்குடி. உங்களுக்கு தூத்துக்குடியா? உங்களுக்கு தூத்துக்குடி எந்த இடம்? தூத்துக்குடி. உங்களுக்கு தூத்துக்குடி எந்த இடம்?
ராஜீவ் நகர்.
வாங்க பக்கத்தில் வாங்க. உட்கார முடியாது. என்ன வேணும் பிள்ளைக்கு?
பையனும் மருமகளும் சேர்ந்து இருக்கணும்.
கண்ணை மூடி பார்க்கலாம். சொன்னால் வருத்தப்படுவியா? மாந்திரிகத்தால் கொஞ்சம் குழப்பங்கள் நடந்திருக்கு, ஆனாலும் பிரச்சனைகள். இதனால தான் அந்த பிரிவுக்கு காரணம், வேறு எதுவுமே கிடையாது. உங்கள் ரெண்டு பேரையும் சேர்த்து வாழ வச்சுருந்தா போதுமா அவங்கள? இந்த அப்படி பௌர்ணமிக்கு வந்து சேரு, அவங்க போட்டாலாம் கொண்டு வா, ஜெயிக்க வைக்கிறேன். இந்தா நல்லா இருப்பாங்களே, சந்தோஷமா இரு. வாப்பா தூத்துக்குடி ஒன்றாங்கட்டில் பெருமாள் கோயில் இருக்கா? பெருமாள் கோயில் இருக்காடா? இருக்கா? பெருமாள் கோயில் இருக்கா? கால் வந்துட்டு வா. அண்ணனா தம்பியா? நீ தம்பியா? அவன் அண்ணனா? கால் வந்துட்டு வா. அப்படியா? அப்போ பார்த்துக்கிட்டே நின்னாங்க. உட்கார். என்னடா கடன் பட்டதுலேருந்து விடுதலை ஆக்கி தந்தா போதுமா? கண்ணமுடு. மூணு வருத்தமாக குடும்பத்தில் போராட்டமும் மன வருத்தமும் நடந்துக்கிட்டு இருக்கும். தேவையில்லாத குழப்பங்கள் நடந்து கொண்டு இருக்கும். அது என்ன காடு இங்கே தெரியுது? அப்படியா? அங்கேயே அவன் போகிறான், கேட்டு பார்ப்போம். ஆ ஆ ஆ உன்னுடைய மனைவி ஆறுமங்கலம் தொடரசாமியை கும்பிட போகிறாளா? எதுக்குடா போகிறா?
இல்லை, அவங்க பாண்டியரில்
அவங்க குடும்பத்தை சார்ந்தவங்க அங்கே போய் பிராது கொடுத்துருக்காங்களே, ரெக்கார்டு இருக்க
அவங்க குடும்பத்தை சேர்ந்த இங்கே எல்லாமே பாண்டியர்.
இருக்குடா, கால் வந்துட்டு வா. அது எப்போ நடந்துச்சுன்னு பார்ப்போம். மாரியம்மா வராள, அங்கே இருக்காளான்னு கேட்குறேன், வா. அவங்க அங்கே இருக்கிற இடத்துலேருந்து ஆறு கிலோமீட்டருக்குள்ளே சர்ச்சும் இடது பக்கத்தில் மாரியம்மன் கோயிலும் இருக்கா?
இல்லை, அவங்க வீட்டுக்கிட்ட ஒன்றும்
மாரியம்மன் கோயில் இருக்குமா இடது புறத்தில்?
இல்லை. அவங்க வீட்டில் எல்லாமே இந்தி கோயிலாக தான் இருக்குது. மாரியம்மன் இல்லை, வேறு
அம்மன் கோயில் இருக்குது. ஆறு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் சர்ச் இருக்குது.
பார்த்து தெரியல.
இந்த அப்படி
போய் நாலு வருஷம் ஆகுது.
இன்னும் ஒரு மூணு மாதத்துக்குள்ளே உன்னை அங்கே கூப்பிடுவாங்க, அங்கே போய் இருந்துக்கா.
அப்பா பார்த்தா ஆகுது.
அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது. உன் குடும்பம் ஒன்று சேரணும். நல்லா போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு மலையாளத்திலேருந்து தூத்துக்குடி வர வாழ்ந்தது யார்? கேரளாவிலேருந்து தூத்துக்குடி வர வாழ்ந்தது பாப்பாவ. அது யார் பாப்பா? காலம் பாப்பாவா? என்னக்கா பேசுகிறே நீ? உட்கார். அப்பா என்ன வேணும் உனக்கு?
எனக்கு பிரச்சனையை தீர்த்துதாங்க.
இடத்து பிரச்சனையை தீர்க்கணும்.
இடத்து பிரச்சனையும் தீர்க்கணும், கடன் பிரச்சனையும்
கடனை தீர்ப்புமா, இடத்த போல பார்ப்போமா?
இடத்த முடிச்சு கொடுங்க.
கண்ணை மூடு. நல்லா என்னையவே பிரார்த்தனை பண்ணிக்கா. ஆய் இந்தா பக்கத்தில் வா. அந்த பிரச்சனையை வெற்றியாக்கி உன் உரிமையை வாங்கி தரேன். கவலைப்படாமல் ஜெயிக்கலாம். இப்போ ஏற்கனவே வேலை பார்க்குற இடத்துல உனக்கு டென்ஷன் இல்லாமல் ஆக்குதேன் போ.
சம்பளத்தை கூட்டி தர சொல்லுங்க.
கொஞ்சம் டென்ஷனாக இருக்கும். போயிட்டு கருப்பசாமிக்கு தூத்துக்குடி கணவன் மனைவி. தூத்துக்குடியா உங்களுக்கு? கோயில்பட்டி வழியில் இருக்கிற பசுவந்தனை. ஆமாம், கோயில்பட்டி வழியில் இருக்கிற பசுவந்தனை உள்ளுக்கே ஒரு பெரிய சிவன் கோயில் இருக்குது. அந்த சிவன் கோயிலில் ஒரு கோபுரம் கட்டியிருக்காங்க. உள்ளுக்கு கபால பயிர் வர வெளியில் வச்சுருக்கிறாங்க. உள்ளுக்கு போனால் கேது போல நாகம் சம்பந்தமான கோயிலெலாம் இருக்குது. அதானே காலில் வந்துட்டு வரலாம். என்ன வேணும்?
என் மகனுக்கு மகனுக்கு வேலை வேண்டான்னு படிச்சுக்கிட்டு கல்யாணம் முடிக்கணும்.
தலையில் இப்படி வச்சு காட்டினே என்னது? உன் பையனுக்கு சர்ப்பம் சம்பந்தமான குறைபாடுகள் இருக்குது. அதனால் திருமணம் சம்பந்தமான விஷயத்தில் குழப்பம் நடக்கும். இப்போதைக்கு சனி பகவான் இடமாற்றி இருக்கக்கூடிய காரணத்தினால் அவனுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். எல்லாமே சரியாக நடக்கும். உறவினர்களுக்குள் பகை இருக்கும். செய்வன கோளாறு நடந்திருக்கும். அதனால் ஒரு பக்கத்து தொப்புள் வலி போன்றவைகள் நடந்துக்கிட்டு இருக்கும். புரியுதா? இதெல்லாம் தீர்த்து வெற்றியாக்கி தந்தால் போதுமில்ல?
எனக்கு பணமும் இருக்கும் தரணும் ஐயா.
இந்தா,
பணமும் கஷ்டமாக இருக்குது.
எத்தனை லட்சம் தரணும்?
பதினாலு லட்சம்.
இந்தா வாங்கி தரேன், வெற்றி உண்டு. இந்தா, எல்லாம் வெற்றியாக நடக்கும், தைரியமாக இருங்க. புளியம்பட்டி
புளியம்பட்டி
பட்டச்சோறு புளியம்பட்டி பட்டச்சோறு புளியம்பட்டி புளியம்பட்டி.
புளியம்பட்டி.
ஹே ஹே, என்ன அண்ணம்மா ஆனந்தம்மா, உன் பேரு தான் என்னம்மா? உன் பேர் என்ன பேரு?
என் பேர் செல்லம்மா. அத்தை.
அனந்தம்மாங்கிறது யாரு? கால் வந்துட்டு வா. என்னம்மா சொல்லம்மா, ஆட்டுக்கறியும் பனம்பட்டையில் சோறும் நீ திம்பியா தாயி? போய் வாங்கி தின்றிருக்க? காலில் வந்துட்டு வா. என்ன செய்ய முடியும்? அடுத்த பிரி படிச்சிருவோம். என்ன பண்ணணும் இப்போ உனக்கு? ஒரு பத்திரத்தை கையில் வச்சுருந்திய, அதெல்லாம் என்னாச்சு?
எல்லாம் வெற்றியாக முடிஞ்சிச்சு.
சரி, அடுத்து என்ன செய்யணும்?
அந்த இடத்துல வீ கெட்ட போகும்போது ஒரே பிரச்சனையாக இருக்கு.
இந்த கனியை கொண்டு அங்கே வை, பிரச்சனை பூரா தீர்ந்துடும். வீட்டை கட்டி விளக்கேற்றதுக்கு நான் வரேன் போ. எல்லாரும் அஞ்சரை மணி ஆனதுனால டீ குடிங்க, நானும் குடிக்கிறேன். என்ன?